வணக்கம் மக்களே, நீங்கள் பத்து படிச்சிருந்தீங்கன்னா அரசு வேலைங்க வந்தாச்சு. தமிழகத்தில் மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. பணி பார்த்தீங்கன்னா பதவி உதவியாளர் பணி, நிரந்தர அரசு பணிங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தொன்னுலேருந்து அறுபத்தொம்பது வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டம் வந்து ஆண் பெண் இருவருமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். வாங்க, இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது என்னன்னு பார்ப்போம். இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்குள்ளே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்க, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை லைட்டாக ரீட் பண்ணிட்டு அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு இல்லை ஏதாச்சும் வெப்சைட் இருந்துச்சுன்னா வெப்சைட் லிங்க் பார்த்தீங்கன்னா வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது இந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரீட் பண்ணிட்டே வந்துருங்க. அப்படி ஏஜ் லிமிட்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரீட் பண்ணிட்டு நீங்கள் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ண லிங்க் இந்த இடத்துல தான் இருக்கும். ஒரு டுவெண்ட்டி செகண்ட் கவுண்டிங் இருக்கும். அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இப்போ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காட்டுறேன். இல்லை இது ஒரு வெப்சைட்னா அது வெப்சைட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் இது உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் அப்ளை பண்ணக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் ஃபுல்லாக தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அது உள்ள நீங்கள் இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி உள்ள வந்துக்காங்க. ஸோ இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் இதை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க, உங்களுக்கு புரியும் எப்படி அப்ளை பண்ணணும். வீடியோ எப்படி மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர் ஷேர் பண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு new government job dot X Y Z அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க.